தித்திக்கும்திருப்புகழ் எழுபத்தி ஒன்று. அருணகிரிநாதர். வாதமொடு சூலை கண்டமாலை குலை நோபு சந்து மாவலி விலாதி குன்மமொடு காசம் வாயுவுடனே பரந்த தாமரைகள் பிசைம்பின் மாதர்த்தரு பூஷணங்கள் என ஆகும். பாதக வியாதி புண்கள் ஆனது உடனே தொடர்ந்து பாயலை விடாது மங்கை வெயால் நின் பாதமலரானதின் கண்ணேயம் மறவே மறந்து பாவமதுபானம் உண்டு வெறி மூடி ஏதமுறு பாச பந்தம்மான வலையோடு உழன்று ஈனமிகு சாதியின் கண் அதிலேயான் ஈடு அழிதலாது ஈடு அழிதலானதின் பின் மூடன் என ஓதும் முன்பு உன் ஈர அருள் கூற வந்து ஆழ்வாய். சூதம் மகிழ் பாலை கொன்றை தாது வளர் சோலை துன்றி சூழும் மதில் தாவி மஞ்சின் அளவாக தோரண நன்மாடம் எங்கும் நீடு கெடியே தழைத்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே.